எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து புதுசாக ஒரு Drone வாங்கியிருக்கோம். இந்த ட்ரோனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அப்புறம் இந்த ட்ரோனுடைய டீட்டெயில்ஸ், நான் இதை எப்படி வாங்கினேன், எப்படி இந்தியா கொண்டு வந்தேன், ஏர்போர்ட்டில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஸோ இது எல்லாத்தையும் பற்றியும் ஒரு எக்ஸ்டென்சிவான நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வரும். இப்போ நான் வந்து ஓஎம்ஆரில் இருக்கிறேன். ஸோ ஈஸியாக இருக்குது. சும்மா ஒரு ட்ரிப் போயிருந்தேன் நான். ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறக்காகவே, ட்ரோனோட ஃப்ளைட் டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காகவே. ஸோ நீங்கள் அடுத்து பார்க்க போகிறது வந்து அந்த ஷார்ட்ஸ் மட்டும்தான். இந்த ஷூட்டில் எனக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்துச்சு ஸோ அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஏதாவது ஏரியா நான் கவர் பண்ணணும், drone shots எடுக்கணும் அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போய் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். வாங்க ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஓஎம்ஆரில் நாவலூர்லேருந்து கிளம்பி அப்படியே போய் இந்த ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக Shollinganallur Beach போயிருந்தேன். இது வந்து ஒரு வியாழக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணி பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் பக்கம் நான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ Shollinganallur Beach வியாழக்கிழமை காலையில் இப்படி தான் இருந்துச்சு. இதை நான் வந்து ஒரு ஃப்ளைட் டெஸ்ட் அப்படிங்கிறக்காக நான் பண்ணேன். இதுக்கு முன்னாடி நான் Drone வாங்கின இடத்துல கொஞ்சம் ஷூட் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வியூ கிடச்சிது. பேர்ட்ஸுக்கு மேலே பறக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நிறைய க்ரௌட் இல்லை, நிறைய பில்டிங்ஸ் இல்லை, ஒயர் இல்லை. ஸோ அதனால் வந்து எனக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருந்துச்சுன்னு நான் சொல்லலாம். ஸோ இப்போ நான் ட்ரானை ஆன் பண்ணி மேலே பறக்க விட்டுட்டு அதுக்கு கீழே நின்று பார்த்திங்க அப்படின்னா இங்கே நின்று ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய மொபைல் ஃபோனை அதில் நான் கனெக்ட் பண்ணி ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் மொத்தம் அந்த கண்ட்ரோலர் டிவைஸ் ஒன்று, ட்ரான் பறக்கிற அந்த கேமரா அட்டாச் ஆகிருக்கிற டிவைஸ் ஒன்று. ஸோ இந்த ரெண்டு டிவைஸ் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ காலையில் போயிட்டு எப்படி நம்ம ஃப்ளை பண்ணலாம், என்ன ஹைட் எடுக்கலாம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் எடுக்கலாம், ஸோ அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் நான் அதை எடுத்திருந்தேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா போத் பீச் தண்ணிக்குள்ளே அண்ட் வந்து சாண்டும் கவர் ஆகிற மாதிரி இந்த ஷ இந்த ஷாட்டும் இந்த சைடு வைஸ் மூமெண்ட்டில் நான் தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி. ஸோ இப்போ தண்ணிக்குள்ளே வந்து தண்ணியை ஃபேஸ் பண்ணி நான் கொண்டு போகல, பட் வந்து லேண்டையும் கிராஸையும் தண்ணியையும் மூணையும் ஃபேஸ் பண்ணி அந்த வேவை கேப்சர் பண்ணது வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஷார்ட்டாக வளர்ந்துருக்கு. ஸோ இதில் ஒரு சில பெஸ்ட்டான ஒரு ஒன் மினிட்டை எடுத்து நான் வந்து ஷார்ட்ஸாக பண்ணி அவர் வந்து சின்ன வீடியோவாக எடுத்து நான் வந்து யூடியூப்லேயும் என்னுடைய Instagram பேஜ்லேயும் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ சப்போஸ் வேணும் அங்கேயும் பார்த்துக்கோங்க. இதோடைய பெஸ்ட்டான ஒரு ஒரு ஒன் மினிட்டோடைய வீடியோ வந்து நான் கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால் இவ்வளோ ஹைட்டுக்கு மேலே இந்த பர்டிகுலர் Drone பறக்கக்கூடாதா, எந்த ட்ரோனுமே பறக்கக்கூடாதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இது வந்து ஒரு பர்டிகுலர் மீட்டர் ஹைட் இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் மீட்டர் அப்படிங்கிற ஒரு கணக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஹைட்டு வரைக்கும் ஓரளவுக்கு மேலே ஏற்றும் போதே நமக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிரும், இப்படி வந்து நீங்கள் இவ்வளோ ஹைட் கொண்டு போயிருக்கீங்க அப்படின்னு. ஸோ நான் மேலே வச்சு ஹைட்டு ஏற்றி பார்த்தாச்சு. இப்போ நான் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா ரொட்டேஷன் எவ்வளோ தூரம் ரொட்டேட் ஆகுதுன்னு செக் பண்ணேன். அப்புறம் வந்து இப்போ நான் மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா ஹைட் ஏற்றிட்டு இருக்கேன். ஸோ ஹைட்டு போகுதா அப்படின்னு. ஸோ ஹைட் ஓரளவுக்கு ரெஸ்பாண்ட் ஆன உடனே பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு அங்கங்கேருந்து பறவைலாம் சுற்றி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓகே என்ன நடக்குது அப்படின்னு இப்போ நான் வந்து கீழே அப்படியே கொஞ்சம் இறக்கி செக் பண்ணுறேன், எவ்வளோ லோவாக பறக்க முடியுது அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு. ஸோ சுற்றி ஆள் நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால என்னால் இந்த ஹைட் வரைக்கும் கொஞ்சம் இறக்க முடிஞ்சுது. ஸோ பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பதினஞ்சு ஃபீட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்கே இருக்கிற ரெண்டு பசங்க வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, என்ன நடக்குது எப்படி நடக்குது அப்படின்னு. பக்கத்தில் இன்னொருத்தர் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பின்னாடி வந்து கீழே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாய் உட்காந்துருந்துச்சு. ஸோ ரொட்டேஷன் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து ரொட்டேஷ்னல் செக்கு. ஸோ எப்படி ட்ரானை வந்து சைடில் ரொட்டேட் ஆகுதோ கேமராவை நான் மேலேயும் கீழேயும் ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு கேமரா மேலே கீழே எப்படி ரொட்டேட் ஆகுது அப்படிங்கிறத செக்கும் நான் பண்ணேன். எனக்கு பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு போட் ஷேப்டு ஒரு கேஃபே வந்து வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்டாக வந்து கூடிய சீக்கிரம் கம் ஃபினிஷ் ஆயிரும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் ஒரு ஒரு பெரிய பங்களா. தூரத்தில் பார்த்திங்க அப்படின்னா என்ன நடக்குதுன்னா அந்த மீனவர்கள்லாம் வந்து மீன் பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ அது எல்லாமே இன்னும் அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ மேலே ஏற்றி அந்த செக். ஸோ இந்த ஹைட் வரைக்கும் என்னால் கவர் பண்ண முடிஞ்சு. இது ஒரு ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, இது ஓரளவுக்கான ஹைட். ஸோ இப்போ நான் ரொட்டேஷன் செக் பண்ணுறேன். ஸோ ரொட்டேஷன் எவ்வளோ தூரத்துக்கு கேமரா மட்டும் ரொட்டேட் ஆகுது. இப்போ ட்ரான் ரொட்டேட் ஆகலை, கேமரா மட்டும் ரொட்டேட் ஆகுது. ஆக்சுவலாக இந்த ட்ரோனில் வந்து ஃப்ளிப்பெல்லாம் கூட அடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஏன்னா இப்போ தான் வந்து நான் பறக்கவே விட்டுருக்கேன் ஃபஸ்ட் டைமு. ஸோ அவுட்டோரில் நான் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளைட் டெஸ்ட் பண்ணேன் என்ன நான் இருக்கிற ஏரியாவில். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ மேலே ரொம்ப எக்ஸ்போஷர் இல்லை அப்படிங்கிறதுனால, ரொம்ப வெளிச்சம் இல்லை அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நீட்டாக கேப்சர் ஆயிடுச்சு. பட் இதில் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்ட்ரோல் இருக்கா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா ட்ரான் வந்து நம்மளை விட்டு கொஞ்சம் தூரம் போகும்போது நமக்கு ட்ரானை பார்க்குறதா மொபைலில் கண்ட்ரோலரில் வந்து என்ன ஆங்கிள் எடுக்குது அப்படின்னு பார்க்குறதான ஒரு சின்ன ஹேண்ட்ஸ் ஆன் கன்ஃபியூஷன் எனக்கு கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. ஸோ அது கூடிய சீக்கிரம் அவாய்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இங்கேருந்து ஓகே அங்கே அவங்கள கவர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன். கீழே ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்துருந்தாங்க. ஸோ கீழே ரெண்டு மூணு பேர் உட்காந்துருந்தப்போ வந்து அவங்க யார் எடுக்கிறீங்க, எங்களே எடுக்கிறீங்களா, அவர் வந்து என்னுடைய டீட்டெயில்ஸ்லாம் கூட கேட்டாங்க. எதுக்கு கேட்டாங்க அப்படின்னா அவர் எடிட்டர் ஆட்டிருக்கு. ஸோ அந்த எடிட்டர் வந்து லைக் drone shots எங்களுக்கும் எடுக்கணும்னு தேவையாக இருக்கும். ஸோ அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் கேட்டார். ஸோ சைடு வைஸில் கொஞ்சம் ஓட்டி பார்த்தேன். கடைகளில் ஆள் இல்லை. ஸோ பீச்சும் அவ்வளோ க்ரௌடடாக இல்லைங்கிறதுனால ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்னால் எடுக்க முடியுது. ஸோ இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே மூவ்மெண்ட் கொடுத்து நான் ட்ரை பண்ணேன். ஸோ என் பக்கத்தில் ஒருத்தர் நின்று பார்த்து பேசிகிட்டு இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ அவர் வந்து சும்மா டீட்டெயில்ஸ்லாம் விசாரித்தார், எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுக்கிறதுக்கு. ஸோ அப்படியே பொறுமையாக நிதானம், ஏன்னா இப்போ ஆக்சுவலாக செம்ம ஹைட்டில் இருக்குது ட்ரானு. ஸோ அதனால் அந்த ஹைட்டில் வச்சு நம்மளால் சுற்றி முடியும் சுற்ற முடியுதா அண்டு வந்து ஓரளவுக்கு மூமெண்ட் காமிக்க முடியுதா ஸோ அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக பொசிஷன் பண்ணி அவங்கள நோக்கி போகலாம் அப்படின்னு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஹைட்டு கொண்டு போயிட்டு அப்படியே அந்த மீனவர்களை நோக்கி கொண்டு போகலாம், அவங்கள வச்சு கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற ஆங்கிளில் தான் வந்து நான் ப்ளேஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும் நான் எந்த டைரெக்ஷனில் போக ஜாய்ஸ்டிக் வந்து மூவ் பண்ண தெரியாமல் கொஞ்சம் தடுமாறுறது. ஸோ அப்படியே வந்து நான் அவங்கள நோக்கி கொஞ்சம் போனேன். ரொம்பையும் பக்கத்துலேயும் போகிறக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து புது ஏரியா, புது இடம். ஸோ அவங்களையும் டிஸ் அவங்களும் வேலையில் இருக்கிறாங்க, அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சம் கிட்ட போனேன், அப்புறம் அப்படியே பின்னாடி வந்துட்டேன். ஸோ ஓரளவுக்கு நான் எடுத்து முடித்த உடனே மேலேருந்து கொண்டு வந்து அப்புறம் லேண்டிங் ப்ராசஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ லேண்டிங்னா வந்து மேலே தூக்குறதுக்கு பேர் டேக் ஆஃப் அப்படிங்கிறாங்க, கீழே லேண்டிங் கரெக்டாக எனக்கு மேலே, ஏன்னா கீழே மண் இருக்குங்கிறதுனால நான் வந்து லேண்டில் லேண்டிங் பண்ணல, என் கையை நீட்டி கையில் தான் ட்ரான் லேண்ட் ஆகிற மாதிரி செட் பண்ணேன். ஸோ நீங்களே பார்க்கலாம், பொறுமையாக என்கிட்ட கொண்டு வரேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தர இறக்குறேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தர இறத்து இப்போ என் கையில் வந்து ட்ரான் வந்துருச்சு. ஸோ அடுத்த அடுத்த ஒரு டேக் ஆஃப் பண்ணி ஒரு, ஏன்னா பேட்ரி வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் இருந்துச்சு. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் உள்ளே அனுப்பி பார்க்கலாம், தண்ணிக்குள்ளே எவ்வளோ தூரம் போகுது. ஆக்சுவலாக என் கணக்குக்கு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே போகலான்னு நினைக்கிறேன். பட் வந்து பார்டர் செக்யூரிட்டி ரூல்ஸ்லாம் எப்படின்னு தெரியல. ஸோ அதனால் கொஞ்சம் உள்ளே தண்ணிக்குள்ளே மேலே அனுப்பி பேட்ரி எவ்வளோ தூரம் வரைக்கும் போகுது, ஏன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்கு மேலே அதை வச்சு ஓட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக ட்ரைன் ஆகுது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஃப்ளைட் டைமே உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நேற்று ஒரு சின்ன ரன் பண்ணதுனால டோட்டல் ஃப்ளைட் டைமே நான் வந்து பத்து நிமிஷம் தான் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நிமிஷம், அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டரை நிமிஷம் பக்கம்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நல்லா ஹைட் ஏற்றுறேன். ஹைட் ஏற்றிட்டு அதுவே ஒரு பாயிண்டில் நின்றும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து ஹைட் ஏற்ற முடியாது ஆஸ் பர் லா அப்படிங்கிற மாதிரி காமிச்சு. ஸோ அங்கேருந்து மேலே ஒரு சின்ன ரொட்டேஷன் அடித்து தண்ணியோட வியூ, பீச்சோட வியூ. ஸோ Shollinganallur Beach காலங்காத்தால் இப்படி தான் இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்து ஷோலிங்கநல்லூரில் பீச் இருக்கான்லாம் கேட்குறாங்க. ஒரு சூப்பரான ஒரு பீச் இருக்குது. வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே வந்து செம க்ரௌடடாக இருக்குது. ஸோ மேலேருந்து ஒரு சின்ன ரொட்டேஷன் அடித்து கேமராவை பார்த்து லேண்டெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்தேன். ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரான் வாங்குகிறேன். நான் டுவ டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து ஃபோட்டோகிராஃபி சைடில் இருக்கேன். பட் இப்போ தான் இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ட்ரான். ஸோ நல்ல ஷார்ட்ஸ், கேமரா வந்து ஐ மீன் ட்ரான் வந்து ரொம்ப தண்ணி ரொம்ப ஆடின மாதிரிலாம் இல்லை, அப்படியே தண்ணிக்கு கீழே கிட்ட கொண்டு வந்தேன். ஒரு சிலர் வந்து தண்ணி மேலே ஃப்ளை பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பட் வந்து எனக்கு இது ஒன்றும் பெரிய சேலஞ்சாக தெரியல. ஓரளவுக்கு அப்படியே பறக்க விட்டேன். பறக்க விட்டுட்டு அப்படியே வந்து ரிட்டர்ன் எடுத்து கொண்டு வந்து மறுபடியும் என் கையிலே லேண்டிங் பண்ணிட்டேன். ஸோ மோஸ்ட்டாக நீங்களும் Drone வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய வீடியோ வீடியோஸ்லாம் பாருங்கள். Drone shots videos. இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ராவலும் பண்ணுவேன், கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுப்பேன். ஸோ போகிற இடத்துக்குலாம் இனிமேல் கொஞ்சம் Drone எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஸோ சின்ன சின்ன ஏரியாஸ்லாம் கூட Drone shots எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ரீசெண்டாக திருநெல்வேலி, தூத்துக்குடியிலேருந்துலாம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரம் நீங்கள் Drone shots பார்க்கலாம். அப்புறம் பெங்களூர், ஹைதராபாத்லேருந்துலாம் கூட இன்னும் எடுக்கலான்னு நான் பிளான் வச்சுருக்கேன். சப்போஸ் வெளியில் இதுக்கு முன்னாடி பண்ண மாதிரி மற்ற ஊர் ட்ராவல் பண்ணாலும் அங்கேருந்துலாம் எடுத்து போடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் டேர்ன் ஆஃப் பண்ணாமலே லேண்டிங் பண்ணிட்டேன், கேமராவை டேர்ன் ஆஃப் பண்ணாமலே. ஸோ இப்போ டேர்ன் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இந்த இடத்துல வச்சு ப்ராப்பராக அதோடைய க்ளோசிங் ப்ரொசீஜருக்குள்ளே போகிறேன்.